Pandian Stores season two சீரியலோட promo வந்ததை பார்த்துட்டு மகிழ்ச்சியான ரசிகர்களை தாண்டி வருத்தப்பட்டுட்டு இருக்க ரசிகர்கள் தான் அதிகமா இருக்காங்க. குறிப்பா மூர்த்தி கேரக்டரை தவிர மத்த எந்த கேரக்டருமே சீரியல்ல இல்லாம போனது ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஏமாற்றத்தையும் சோகத்தையும் மட்டும்தான் உருவாக்கியிருக்கு. இதை தொடர்ந்து இப்ப பாண்டியன் ஸ்டோர் சீசன் டூல ஏன் கதிர் கேரக்டர் நடிச்ச நடிகர் குமரன் இல்ல அப்படின்றத பத்தி அவரே சில உண்மையான விஷயங்களை இப்போ சொல்லியிருக்காரு. அதை பத்தி இந்த வீடியோல இப்ப நாம தெளிவா பார்க்கலாம். அதுக்கு முன்னா நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. விஜய் டிவியோட மிகப்பெரிய ஹிட் சீரியல் தான் பாண்டியன் ஸ்டோர்ஸ். இந்த சீரியல் அடுத்த ஒரு சில வாரத்தோட முடிவுக்கு வர போறது உறுதியா இருக்க நிலையில அதோட ரீப்ளேஸ்மெண்டா பாண்டியன் ஸ்டோர் சீசன் டூவை கொண்டு வர போறாங்க. அதுவும் இது முடிஞ்ச அடுத்த வாரமே சீசன் டூ வருதுன்னு ரசிகர்கள் மகிழ்ச்சியில இருந்த நிலையில சீசன் டூவோட ப்ரோமோவை பார்த்துட்டு எல்லாருமே அதிர்ச்சியில இருந்துட்டு இருக்காங்க. அதுக்கு காரணம் சீசன் ஒன்ல இருந்த முக்கியமான கேரக்டர் யாருமே சீசன் டூல இல்ல. ஏன் இவங்க எல்லாம் இல்ல அப்படின்னு ரசிகர்கள் தொடர்ந்து இப்போ கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில நடிகர் குமரன் அவர்கள் பாண்டியன் ஸ்டோர் சீரியல் முடிய போறது ரொம்ப வருத்தமா தான் இருக்கு. ஏன்னா இந்த சீரியல்ல முழுசா கிட்டத்தட்ட ஆறு வருஷம் கதிரா நடிச்சிருக்கேன். இது மூலியமா எனக்கு கிடைக்காத பேரும் புகழும் அளவுக்கு அதிகமாவே கிடைச்சிருக்கு. இதுல நடிச்ச ஒவ்வொருத்தரும் இப்ப என்னோட உண்மையான குடும்பம் ஆயிட்டாங்க. அதே சமயத்துல எவ்வளவு பெரிய வெற்றியா இருந்தாலும் ஒரு நாள் முடிவுக்கு வந்துதானே ஆகணும். அப்படிதான் இப்ப சீரியல் முடிய போறதும். ஆனா அதே சமயத்துல பாண்டியன் ஸ்டோர் சீசன் டூ உடனே வந்துடும். அதோட கதை கொஞ்சம் வேற மாதிரி இருக்கும். கண்டிப்பா இந்த சீரியல் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் இருக்கும்னு. மேலும் அதுல நடிக்காம போனது மனசுக்கு வருத்தமா தான் இருக்கு. மேலும் கதிர் கேரக்டரை நீங்க ரொம்ப அதிகமா சப்போர்ட் பண்ணிட்டீங்க. அது எனக்கு ரொம்ப மனசுக்கு நெருக்கமா ஒரு கேரக்டர். அதோடய நான் பாண்டியன் ஸ்டோர் சீரியலை விட்டு போறது தான் எனக்கு சரின்னு பட்டுச்சு. மத்தபடி நான் சீசன் டூல நடிக்காம போனதுக்கு வேற எந்த காரணமும் இல்லை. கூடிய சீக்கிரமே பல சர்ப்ரைஸான விஷயங்கள் நான் பண்ண போறேன். அதுக்கு நீங்க தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிட்டே இருங்க அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காரு. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகர் குமரன் சொல்லியிருக்க இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை நம்ம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க.